ஃப்ரீயாக நில்லுங்க. சென்னை திருநங்கையர் சுவாமிகள். இதில் கணவன் மனைவியாக வந்தது யாரு? வாங்க உட்காருங்க. நீயும் கூட உட்காந்துக்கலாம். அன்னமிட்ட கைகளுக்கு உன்னுடைய ஆத்மாவினுடைய பலனை போய் பார்த்தேன். வீடை பார்த்தோம்னு சொல்கிறத விட ஆன்மாவை பார்த்தேன்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம். கழிந்த பிறவியில் செய்த சில பாவங்களை நீக்க இந்த பிறவியில் உனக்கு புண்ணியமாக இந்த வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கு. இந்த உலகத்தை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் நீ ஏற்றுக்கொண்ட இந்த வாழ்வுக்காக உனக்கு ஒரு பெரிய புண்ணியம் பாக்கியம் கிடைக்கும். அது உங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடியது விஞ்ஞானத்தின் ரீதியாக உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை நான் தீர்த்து தந்துருந்தேன். ஆனால் உன் ஆழ் மனதுக்குள்ள ஒரு சின்ன எண்ணம், என்ன எண்ணம்? எங்களை மாதிரி ஒரு ஆள் ஒரு கோயில் வச்சு உத்தரவு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்காதா? ஊர் உலகமெல்லாம் வெறுக்கக்கூடிய பிறவியாக நாங்கள் எடுத்து அப்படி உதாசனமாக இருப்பதை விட ஒரு தெய்வ அருளை பெற்று எங்களுக்கும் தெய்வீகமாக வாழ தெரியும் என்பதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்காதா சாமி அப்படின்னு உன் உள்ள வேதனைப்படுது. கால் வந்துட்டு வாங்க. அங்காளம்மன் என்னும் ஒரு தெய்வத்தை நிலைநாட்டி அந்த தெய்வத்தை நினைத்து நீ குங்குமம் எடுத்து கொடுக்க அது பலிதமாகும். உன்னிடமும் சில பேர்கள் ஆசீர்வாதம் பெற்று வணங்கி உன் வாழ்த்துக்களை பெற்று நிறைய மக்கள் வாழ்வார்கள். அந்த சக்தியை உனக்கு நான் அங்காளம்மன் என்னும் சக்தியை தருகிறேன். இந்த வெற்றி உண்டு. அடுத்து உன்னுடைய கடன்களை நான் தீர்க்கணும், அதுக்கு நான் பணம் தந்துட்டேன். அடுத்து குடியிருக்க ஒரு மனை வேண்டும், அதையும் வகுத்து தாரேன். வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்?
கடன் தான் அவருக்கு கடன் தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக.
தீர்த்தாச்சு. பக்கத்தில் வா.
இந்த ஃபோட்டோ நீங்கள்.
இந்தா, நினைக்கிற இடத்தெல்லாம் உனக்கு பணம் கிடைக்கும். நல்லா இரு. கும்பிட கும்பிட குபேர சம்பத்து பெறுவாய். வெற்றி உண்டு. வாழ்க, ஆனந்தமாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். தாய் தகப்பன் பொண்ணு கால் வந்துட்டு வரலாம்.
ஒரு வஞ்சகமான ஒருவனுடைய செயலுக்கு இந்த வாழ்க்கை பலி தீர்க்கப்பட்டிருக்கு. எத்தனை கடல் கடந்து ஒருவன் சென்றாலும் அவனை இழுத்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எனக்கு முடியும். அவனுடைய மனதை திருப்பி பாவம் செய்ய விடாமல் தடுத்து உன் பொண்ணோட நான் வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. வரலாம். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும். அதுதான் கிருஷ்ணருடைய தத்துவம். அதே போல நீதியோடு வாழ்ந்த உங்களை யாருடைய வஞ்சனையோ கவ்விக்கொண்டது. அதிலிருந்து பிடியை விடுதலையாக்கி நியமமான நல்வாழ்வை தந்து புனிதமாக இணைத்து வைத்து வாழ்கிறேன். வெற்றி உண்டு. இந்தாப்பா, உன் பிள்ளைய பார்க்கணும், அதுக்குரிய பாக்கியத்தை வெகு விரைவில் தரேன். பக்கத்தில் வாமா. இந்தாங்க, இனிமேல் அழக்கூடாது. சரி, வாழ்க. சென்று வென்று வெற்றியுடன் வருக.
இவங்க எல்லாரும் என் வீட்டுக்கு வரணும். என் மருமையும் என் பிள்ளை
வர வச்சிருந்தேன். குழந்தை குட்டிகளோடு என்னையே பார்க்க வருவீங்க. போயிட்டு வாங்க.
சாமி. என் பிள்ளை எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
எவ்வளோ சீக்கிரமாக நடக்கும்? எனக்கு என் குலதெய்வம் துணை இருக்கு.
இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நல்லா போயிட்டோம்.
இல்லை, அது என்னமோ சொல்கிறாங்க அந்த பிள்ளைக்கு.
அதெல்லாம் தப்பு. எவ்வளோ சொன்னதுக்கு நம்ம ஏன் விட சொல்லணும்?
எவ்வளோ நாள்?
நம்ம நல்லதையே சொல்லுவோம்.
ஆ சரி சார்.
90 நாட்கள் அவகாசம் இருக்குது, பொறுமையாக இருங்க.
சரி சார்.
கர்மசாமிக்கு யார் அங்க?
ஆளுகளை.
அதே சென்னை மாநகர் நான் எடுத்துக்கொண்ட தொழிலை செம்மையாக பார்க்க முடியாமல் மன வருத்தமும் கடனுமாக இருக்கிறது என்று கேட்டு வந்தவர். வாப்பா, என்ன தொழிலையா? கால் ஒன்று வரலாம் வா. என்னப்பா உன் தெருவில் போனோன்னு ஒரு அம்மன் கோயில் இருக்க, என்ன கோயில் அது?
எல்லையம்மன் கோயில், சிவன் கோயில், அது எல்லையம்மன் கோயில். லாஸ்ட்டு
எல்லையம்மன். உன்னுடைய தொழிலுக்கு கிரகங்களால் கொஞ்சம் தடைகள் நடந்து கொண்டு இருக்குது. அதனால் இப்பொழுது 6 மாத காலங்கள் கொஞ்சம் வருமானத்துக்குரிய விஷயத்தில் நீ வருத்தப்பட்டு இருக்க. இவைகளை செம்மையாக்கி வாழ வச்சிருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும் உனக்கு?
இடம் விற்றேன், ஒன்றும் பணம் கைக்கு வராமல்.
அந்த பணம் வர 3 மாதம் ஆகும். வாங்கி தரேன், தடை இல்லாமல் வாங்கி தரேன் போ. அடுத்து அவ்வளோதான்.
வண்டி ஒன்று திருடு போயிடுச்சு, ஆட்டோ ஒன்று திருடு போயிடுச்சு.
நம்பர் போடே இல்லையேடா. அவ்வளோதான் விடு, அடுத்து நான் வண்டியை தரேன், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்த வாழ்க்கையில் பிரச்சனையும் அமைதி குறைவும் இருக்கிறது என்று கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். இது யாருப்பா? என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை? கால் வந்துட்டு வாங்க.
இங்க இந்த பக்கம் வாங்கம்மா, இப்படி சொல்லுங்க. என்ன சொல்லி பாருங்க, சாமி
நான் ஒரு குழந்தை. பக்கத்தில் வா. தாமச புத்தி உடைய பொன்மணி. என்ன படிக்கிறேன்?
கை கொடுங்க சாமிகிட்ட.
என்ன படித்த? நர்சிங் ஹோம் படிச்சிட்டியா? குழந்தை இருக்கா?
இப்போதான் கல்யாணம், இப்போதான் கல்யாணம்.
கண்ணை மூட பார்க்கட்டும். சரியில்லையா? அப்படியா? சரி, ஓகே தம்பி. இன்னொரு 20 நாளைக்கு இந்த அமைதி குறைவு இருக்கும். அதுக்கு பிறகு இணைந்த இன்பமான வாழ்வு பெருகும். வருமானத்துக்குரிய வழியும் உங்களுக்கு கூடும். இப்போ சும்மா வந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டு சண்டை எடுத்துட்டு அலையுதிங்க, அதெல்லாம் தப்பு. வேறு என்ன வேணும் உனக்கு?
நம்ம மண்ணில் வீடு கட்டவே முடியல சார், அது வேற ஒரு
அந்த வீடு கட்ட 1.5 வருஷம் ஆகும். பொறுமையாரு, கட்டித்தரேன். வருமானத்துக்குரிய வழி நடக்கும். உங்களுக்கு பிறக்கிற பையன் ஆம்பளை பையன் பிறப்பான். முருகப்பெருமானுங்கிற பேர் வைக்கணும், முருகனுடைய பேர் வைக்கணும். நல்லா இருமா, போயிட்டு வாங்க. இந்தாடா, கடன் படாமல் வாழ வைக்க, போயிட்டு வா.
இப்படி
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு எங்களுடைய பணம் ஒரு இடத்துல சிக்கிக்கிடுது, எனக்கு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? சென்னை. என் பணம் சிக்கிக்கிடுது, கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. எங்கண்ணா கொடுத்தீங்க? பெரிய பாளையத்தம்மா.
வேலை செய்து கோர்ட்டு தீர்ப்பாகிக்குது. அந்த பணம் கைக்கு வரல. 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரணும், வரவே இல்லை.
இன்னும் வரவே இல்லை.
வீடு பத்திரம் என் பேரில் வரணும்.
அந்த பத்திரத்தை உனக்கு நான் உரிமையை வாங்கி தரேன். இன்னும் 4.25 மாதத்தில் அந்த பணத்தை வர வச்சு தரேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? இந்தாப்பா, எல்லாம் வெற்றியாய் என்னை அன்போடு சந்திப்பாயப்பா. வாழ்க. ஐ ஐ ஐ ஐ ஐ ஏன் அவ்வளோ உணர்ச்சி வசப்படணும்? இந்தாங்க, நல்லா இருக்கும். ஓகே. குடும்ப வாழ்க்கையில் பிரிந்து வேதனைப்படுகிறோம் என்று கேட்டு வந்தது யாருப்பா? யாரு? என்னையா பிரிஞ்சு வேதனைப்படுறீர்கள்? யாரெல்லாம் அப்படி?
பொண்ணுக்கு நிம்மதி இல்லை. பொண்ணு கல்யாணம் சொன்ன பொண்ணு
நான் கேட்ட கேள்வி என்ன, நீங்கள் சொல்கிறது என்ன?
குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல்.
அதுதான் எல்லாத்துக்கும் இருக்க. பிரிந்து இருப்பவர் யார்? எனக்கு அதுதான் கேள்வி. உட்காருங்க. குடும்பத்தில் பிரிந்து இருப்பவர் யார்? வாங்க. யாருன்னா அது? என்ன பிரிஞ்சிருக்கிய?
பையன்
எந்த ஊரில் இருக்காரு?
கோயில்பட்ட கல்யாணம் முடிச்சிருக்கு. குடும்பத்தை ஒற்றை
கால் வந்துட்டு வாங்க. வரலாம். சொன்னால் வருத்தப்படக்கூடாது. மாந்திரிகத்தால் மன அலைகளை மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால் 1.5 ஆண்டு காலங்களாக குடும்பத்தில் பிரிவும் பல வருத்தமும் அதிகமாக இருக்குது. இதில் நிறைய பணங்கள் வேற கஷ்டத்தில் லாஸ்ட் ஆகிடுது. இந்த விஷயங்கள்லேருந்து பிள்ளைகளை ஒற்றுமையாக வாழ வச்சிருந்தா போதுமா? வேறு என்ன வேணும்?
பொண்ணுக்கு வீடு வாங்கினேன் 10 வருஷம் முன்னாடி. அது வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குது. டாக்குமெண்ட் சரியாக தரல அவங்க.
அதான் சொத்துக்கள் லாஸாக இருக்குது. கண்ணை மூடுங்க, அதை முடிக்கலான்னு பார்க்க. அந்த டாக்குமெண்ட்டு கையில் கிடச்சிரும்ப்பா. இந்தா வெற்றி ஆக்கிட்டாரு. யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. சந்தோஷமாக இரு, போயிட்டு வா. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு யாருக்கு உடலில் ஆப்ரேஷன் யாருக்கு நடந்திருக்கு? அறுவை சிகிச்சை, கால் சம்பந்தமான பாதிப்பு. வாங்க. எந்த ஊருமா உனக்கு? சென்னையில். ஓ ஓ ஓ கால் வந்துட்டாங்க, கால் வந்துட்டாங்க. நீ நில்லுங்க. வரலாம். என்ன வேணும் உங்களுக்கு? கண்ணை முடிக்கப்பா. இந்த வியாதியால் உனக்கு பாதிப்பு வராமல் காப்பாற்றி தரேன். சின்ன சின்ன மருத்துவங்களால் உனக்கு காப்பாற்றக்கூடிய சக்தி கிடைக்கும். உயிர்கண்ட வராது. உன் கடமைகளை நிறைவேற்றுவதற்கு என் துணைகள் உனக்கு கை கொடுக்கும். கால் வந்துட்டு வா.
பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம் பங்குனி மாதத்துக்கு பிறகுதான் அந்த கல்யாணம் நடக்கும்.
பேர பேசாம 3 வயசு ஆகுது பேச.
எல்லாம் வெற்றியாக நடக்கும். பேரனை கூட்டுவா, நான் பேச வைக்கேன். வெற்றி உண்டுப்பா. இந்தா உன் கவலையை தீர்த்தாச்சு. கேட்டான். கர்மசாமிக்கு நீதிமன்றத்துக்கு போத நீதிமன்ற வழக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்கா?
கேஸில் தீர்ப்பு வந்துருச்சுங்க. அது தீர்ப்பு வந்து ஆமாம் சார், தீர்ப்பு வந்து 2 வருஷம் ஆக போகுதுங்க.
சென்னையா உங்களுக்கு கொண்டாங்க.
ஐயாவையும் பார்த்துட்டேன் நான். போன வருஷம் பிப்ரவரியிலே அதை வந்து கைவிடணும்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஒய்ஃப் வேலை சொன்னது
இது என்னது? இது ஹைகோர்ட் ஜட்ஜிகல்ஸ் த மெட்ராஸ். மாரிமுத்துவா? இப்போ என்ன செய்யணும்? இதை
அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வேலை கொடுக்கணும்.
கண்ண முடிக்காங்க. பிறக்கக்கூடிய புதிய வருடத்தில் அந்த பாக்கியம் கிடைக்கும்.
மனைவிக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. மனைவிக்கு பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த இது புதுசாக வீடு கட்டணும்.
அதில் எந்த பாதிப்பும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். உன் பெண்ணை நல்லா வாழ வச்சு தரேன்ப்பா. இந்த பணம் கிடைக்கும்.
பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பணம் தந்துட்டேன், பொருளாதாரம் சரியாயிடுது, பணம் தந்தாச்சு.
அதாவது மாற்று
கர்மசாமிக்கு
ஐயா கண் பார்வை முதல்ல உங்களை பார்த்தேன்.
மெல்ல மெல்ல
கண் பார்வை குறைவுக்கு முதல்ல உங்களை பார்த்தேன்.
பார்ப்போம். அடுத்த உத்தரவு இல்லை, பார்ப்போம்.
சார்
வங்கியிலிருந்து லோன் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது யாரு? வங்கி லோன் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது. ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. கர்மசாமிக்கு 1 2 3 4 5. பொம்பளை பிள்ளைக்கு திருமணம் முடிக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வரலாம். அண்ணன் மூலவா? நீங்கள் அப்படி நில்லுக்காங்க, அங்கே விழுந்துட்டு வாங்க. வரலாம். உன் குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்தேன். சுமார் 1.25 ஆண்டுகள் மன வருத்தமும் பண நஷ்டமும் மனக்குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? ஒரு பிள்ளையினுடைய மனப்பக்குவம் சரியில்லாத காரணத்தினால் உன் உள்ளத்தில் ஒரு தெளிவு கிடைக்காத வேதனையும் இருக்கும். இப்போ அந்த திருமணத்தை குழப்பம் இல்லாமல் நடத்தி வாழ வச்சிருந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கொஞ்சம் ஒற்றுமையாக மனைவி பிள்ளைங்க என் பக்கம் ஒற்றுமையாக இருக்கணும்.
மனைவி
பிள்ளைங்க என் பக்கம் ஒற்றுமையாக இருக்கணும்.
பிரிவு இல்லாமல் ஒற்றுமையாக்கி தரேன், வெற்றி ஆக்கி தரேன்.
கலைத்துறையிலே கலைத்துறையில் சாதிக்கணும்.
என்ன கலை?
பாட்டு எழுதுறது, பாட்டு பாடணும்,
ஓகே. பாட்டு பாட தெரியுமா? என்ன பாட்டு பாடுவேன்?
பக்தி பாட்டு, சினிமா பாட்டு.
அப்படியா? மைக்கை கொடுங்க.
உள்ளத்தில் உள்ளதை பாடலாம்.
முருகா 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 முருகா, வருவாய் மயில் மீதிலே, வருவாய் மயில் மீதிலே, வடிவேலுடனே வருவாய், வருவாய் மயில் மீதிலே, வடிவேலுடனே வருவாய். முருகா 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 முருகா.
நல்ல அருமையாக பாட பழகிருக்கிறப்பா. சுதி தவறாமல் பாடுற உன் பாட்டு திரைப்படத்தில் இடம்பெறுமாங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது. ஒரு வழிவகுத்து தரேன், பொறுமையாயிரு. இந்தா எண்ணி இது நிறைவேறும், சந்தோஷம் பண்ணிவா. கர்மசாமிக்கு காலம் விட்டாப்பா.
வேறு மருந்து தவறு இன்னும் கொஞ்சம் தாரம் வாய்ப்பு.
யாருக்கு பார்ப்போம், என்னென்னு கேட்போம். அமைதியாக பேசணும், வெளியே பேசாத. ஒரு நல்ல ஹேண்ட் செட்டு தரேன் போ. என்னம்மா சுகமாக இருக்கீங்களா? சப்பா என்னாச்சு? பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கா?
கோயம்புத்தூர்ல
என்ன செய்தவளுக்கு?
கல்யாணம் பண்ணிலாம் ஒன்றும் ஒத்து வர
அவள் இஷ்டப்படி கல்யாணம் முடிச்சுக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்கிட வேண்டியதானே?
வேண்டாம் தான் மனம் மாற்றம் பூஜையெல்லாம் பண்ணோம்.
ம்.
கொஞ்சம் எந்திர.
அவளுடைய மனநிலை மாறதுக்கு 20 நாட்கள் கால அவகாசம் இருக்குது. பொறுமையாக இருங்க, விரட்டாமல் இருங்க. பக்குவமாக வீட்டில் கொண்டு சேர்க்குறேன், சரியா? இந்தா தை மாதத்துக்குள்ளே நடந்துடும். இந்தா ஜெயிச்சுட்டாரே, நல்லா இருக்கேன், போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு விழுப்புரம், சென்னை இன்னைக்கு இவ்வளவுதான்.
விழுப்புரம் பக்தர் வாங்க, விழுப்புரம்,
விழுப்புரம் விழுப்புரம்
விழுப்புரம் பக்தர் வாங்க. சென்னைனா அப்படியே போய் பக்தர்கள் உட்காருங்க.
விழுப்புரம் வாமா, கால் வந்துட்டு வாமா. பொறுமையாக இரு. இப்போ நம்ம அந்த தீர்ப்பு பண்ண வேண்டாம், சற்று அமைதியாக இருங்க, பார்த்துக்கணும்.
வச்சு கொடுங்க, ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க.
என் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் எங்கள் வீடு ஏன்னா.
நடக்கும், நல்லா நடக்கும். சரி போங்க, அடுத்த இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது. என்னப்பா வேணும் உங்களுக்கு விழுப்புரத்தில்?
ஒரே உடம்பு சரியில்லை.
இங்கே தள்ளி வாங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். இந்தாம்மா, இந்த விரலை பிடிமா, கண்ண முடிக்கா. அமைதி. யார் யா பேசுறது? இங்கே வாழி விடுங்க, போக சொல்லு. என்ன சொல்லுவாரு? எல்லாத்துக்கும் உத்தரவு சொல்லிருக்கும்போது எப்படி விபூதி கொடுக்க முடியும்?